லூக்கா 5ஆம் அதிகாரம் வசனம் 1.
பின்பு அவர் கெனசரேத்து கடலருகே நின்றபோது
பின்பு அவர் கெனசரேத்து கடலருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி இயேசுவினிடத்தில் நெருங்கினார்கள்.
திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள்.
நிறைய பேர் எது எதுக்காகவோ நெருங்குவாங்க இயேசு கிட்ட. அற்புதமான ஒரு வசனம், வசனத்தை கேட்பதற்காக நெருங்கி இருக்கிறாங்க. எவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு காரியம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கூட வசனத்தை கேட்பதற்காக கிறிஸ்து கிட்ட நெருங்கினால் ஆண்டவர் நமக்கு அநேக வெளிப்பாடுகளை தருவாங்க. ஏதோ கொஞ்சம் பேர் அல்ல, திரளான ஜனங்கள் கூடி வந்தாங்க என்று சொல்லி நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். ரெண்டாம் வசனம் சொல்லுது, அப்பொழுது இயேசு கிறிஸ்து பார்த்தார். என்ன பார்த்தார் என்பதை கவனிங்களேன்.
அப்பொழுது கடற்கரையிலே நின்ற இரண்டு படகுகளை கண்டார்.
அப்பொழுது கடற்கரையிலே நின்ற இரண்டு படகுகளை கண்டார். ஆண்டவர் இரண்டு படகுகளை ஆண்டவர் பார்த்தாங்க. சரிங்களா? அந்த படகு கடல்ல தண்ணியில மிதந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற படகு அல்ல, அந்த கரையில நின்று கொண்டிருக்கிற இரண்டு படகு, வெறுமையான படகு என்பதை நாம இங்கே பார்க்கிறோம். பார்த்தாரு.
மீன் பிடிக்கிறவர்கள்
அந்த படகு இருந்தாலே மீன் பிடிக்கிறவங்க இருப்பாங்கல்ல. அந்த மீன் பிடிக்கிறவங்க என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க
அவைகளை விட்டு இறங்கி
மீன் பிடிக்கிறவங்க அந்த படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருக்கிறாங்க.
வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள்.
அப்ப பாருங்க, வலையை அலசுறான்னு சொன்னா புரியுது, வீட்டுக்கு போகலாம், வலையை சுத்தம் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு அவங்க வலையை அலசி கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்க? வசனம் 3.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார்.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் இயேசு கிறிஸ்து ஏறினாங்க. சரிங்களா? ஏறி அந்த ஏறின அந்த படகு யாருடையது?
அது சீமோனுடையதாய் இருந்தது.
அது பேதுருடைய படகாக இருந்தது. சரிங்களா? இப்போ உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் சற்றே என்ன பண்ணுங்க, அந்த படகை மூவ் பண்ண சொன்னார், கொஞ்சம் தள்ளுங்கன்னார்.
சொல்லுங்கன்னு
இப்போ படகு கரையில் இருக்குது, கரையிலிருந்து அந்த கடல் தண்ணியை தொட்டு அப்படி நிற்குது, கொஞ்சம் நகுந்தது. அதே போல் செஞ்சாங்க. இயேசு கிறிஸ்து அந்த படகுல உட்காந்துட்டு ஜனங்களுக்கு என்ன பண்ணாங்க?
போதகமணி
போதனை பண்ணாங்க, பிரசங்கம் பண்ணாங்க. ஆண்டவர் அற்புதமான பிரசங்கத்தை பேசிட்டு இருக்கிறார். என்ன பேசுனா நமக்கு தெரியல, போதனை பண்ணார். இந்த போதனையை வலையை அலசி கொண்டிருந்தவங்க கேட்டிருப்பாங்களா?
கேட்டிருப்பாங்க.
கேட்டாங்க. கேட்டுக்கிட்டே அவங்களும் வலையை அலசி கொண்டிருக்கிறாங்க. அவங்க நினைச்சிருக்கலாம், என்னடா இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு போகலான்னு நினைக்கிற சமயத்தில் இவர் வந்து நம்ம படகுல உட்காந்துட்டு வர பிரசங்கம் வர பண்ணிட்டு இருக்கிறாரு, இவர் எப்போ முடிப்பாருன்னு சொல்லி அப்படின்னு நினைக்கல. இவங்க வசனத்தை கேட்டுட்டு இருந்தாங்க. வசனம் பிரசங்கம் செஞ்சு முடிச்சிட்டார் இயேசு கிறிஸ்து. வசனம் 4 கவனிங்களேன்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி ஆழத்துல தள்ளி கொண்டு போய். இப்போ பிரசங்கம் பண்ணி முடிச்சிட்டாரு. முடிஞ்ச உடனே சரி இவர் இறங்கிடுவாரு, மறுபடியும் படகை கொண்டு அங்கே வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கிற சமயத்துல பேதுரை பார்த்து இயேசு கிறிஸ்து பேசுறாங்க, எப்பா கொஞ்சம் இந்த படகை என்ன பண்ணு, கொண்டு போலாமா மீன் பிடிக்க அப்படின்ற போல ஆண்டவர் அங்கே கேட்கிறார். இதில் நாம ஒரு 5 பாடத்தை நம்ம படிக்கும்படியாக இருக்கிறோம். 4 பாடம் இருக்குது, ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. சரிங்களா? இந்த 5 பாடத்தை படிப்பு முன்பாக ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, உம்முடைய சத்திய வசனத்தை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்க கூட நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். முதல் சத்தியம் 5ஆம் வசனம், லூக்கா 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம்,
அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை.
ஒன்றும் அகப்படவில்லை.
அன்பானவர்களே, முதல் சத்தியம் ஆண்டவர் நம்ம கிட்ட பேசுறாங்க. பேதுரு சொல்றான், நாங்க இரவு முழுவதும் என்ன பண்றோம், நாங்க வலைய போட்டு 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 பார்த்து பார்த்து எங்களுக்கு ஒரு மீனும் கிடைக்கல அப்படின்னு தன்னுடைய நிலைமையை ஒத்துக்கொள்கிறான். அன்பானவர்களே, வலைய போடு அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல பேதுரு வந்து தர்க்கம் பண்ணல. என்ன ஆண்டவரே, உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியாதா? நான் மீன் பிடிக்கிற அந்த குடும்பத்துல தான் நான் ஒருவனா வளர்ந்துருக்கிறேன், எனக்கு தெரியும் எங்க மீன் கிடைக்கும், எப்போ மீன் வரும் என்றெல்லாம் எனக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படிலாம் சொல்லல. தன்னுடைய வெறுமையை ஒத்துக்கொண்டான். நாங்க ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படல, என்னால முடியாத ஆண்டவரே என்பதை அவன் ஒத்துக்கொண்டான் என்பதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நம்முடைய பலத்தால் ஒன்றும் முடியாது என்பதை நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டும். நம்மால ஒன்றும் முடியாது. நம்ம பாடத்துல படிச்ச பல யோவான் 15:5, யோவான் 15:5 சொல்லுது பார்த்தீங்களா, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
அல்லாமல் உங்களால் ஒன்று செய்யக்கூடாது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லாம நம்மால ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை நாம் இங்க பார்க்கிறோம். மனித முயற்சி பலனற்றது. தேவனுடைய வல்லமையை நாம நம்பும் பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை நமக்காக செய்யறாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பேதுரு எப்படி தன்னுடைய நிலைமையை ஒத்துக்கொண்டானோ அதே போல நாமும் நம்முடைய நிலைமையை நாம் ஒத்துக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் செயல்படுவார். இது முதல் காரியம், நம்முடைய பலவீனத்தை நாம ஒத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது சத்தியம் என்னன்னு சொன்னா, இப்போ ஆண்டவர் சொல்றாரு, வலையை போடலான்னு சொன்னாரு. பேதுரு என்ன சொன்னா, வசனம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசன பிற்பகுதியை படிங்களேன்.
ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுறேன். நாங்க பிரயாசப்பட்டோம், எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, ஒத்துக்கிட்டான். ஆனாலும் நீங்க சொல்றீங்கல்ல, உங்க வார்த்தையை நம்பி நான் வலையை போடுறேன் அப்படின்னு அவன் பேசுறான். நான் நினைச்சு நினைச்சு அங்க போட்டா மீன் கிடைக்கும், இங்க போட்டா மீன் கிடைக்கும் என்று சொல்லி நான் நினைச்ச இடமெல்லாம் போட்டு பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல. நீங்க சொல்றீங்க வலையை போடுன்னு, நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி கீழ்ப்படுகிறான். ரெண்டாவது கருத்து, ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பேதுரு நம்ம இங்க பார்க்கிறோம். அன்பாங்களே, தேவனுடைய கட்டளைகள் எப்பொழுதும் நியாயமானதாக இருக்காது, நமக்கு பிடிச்சமான கட்டளையாக இருக்காது. ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறார் என்பதை நாம யோசித்து பார்த்து, அது எனக்கு வித்தியாசமாக இருந்தாலும் நான் அதற்கு கீழ்ப்படியும் பொழுது அதோடு கூட எனக்கு என்ன சேர்ந்து வரும்னு சொன்னா ஆசீர்வாதம் வருகிறது. தேவனுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிற அந்த கட்டளைகள், ஆண்டவர் சொல்கிற அந்த வார்த்தைகள் நமக்கு பிடிக்காவிட்டாலும் நாம் அதை செஞ்சா தேவன் நமக்காக பெரிய காரியங்களை செய்வாங்க. ஆசீர்வாதம் எப்பொழுதுமே கீழ்ப்படிதலோடு சேர்ந்து தான் வரும். பார்த்துங்க, கீழ்ப்படிதல் எங்கே இருக்கிறதோ அங்கே ஆசீர்வாதம் வந்து சேரும் என்பதை நம்ம பார்க்கிறோம். அன்பான தேவனுக்கு பிரியமானவர்களே, இரண்டாவது கருத்து நான் சொன்னா, தேவன் நம்மகிட்ட கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறாங்க என்கிற விஷயம். ஒன்று, பேதுரு தன் நிலைமையை உணர்றான், ஒண்ணுமே கிடைக்கல என்பதை அறிக்கை செய்யறான். இரண்டாவது, நீங்க சொல்லியிருக்கீங்க நான் செய்யறேன்னு சொல்லி செயல்படுறான். மூன்றாவது, ஆண்டவர் எங்கே போட சொன்னாரோ அங்க போறான். வசனம் 4ஆம் வசனம் பாருங்களேன், 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி ஆழத்துல தள்ளி கொண்டு போய். சரி, எங்க போக சொன்னாரு? வலையை போட சொன்னான்னு சொன்னா ஆழத்துக்கு போட சொன்னார் ஆண்டவர். மூன்றாவது கருத்து அற்புதமான ஒரு கருத்து, ஆழத்துல போ அப்படின்னு சொல்றார். ஆழம் என்கிற அந்த இடம் பயங்கரமான ஒரு இடம், எல்லாராலையும் அங்க போக முடியாது. சரிங்களா? கடல்ல நம்ம கரை ஓரத்துல கொஞ்சம் காலை நனைக்கலாம், இன்னும் கொஞ்சம் போனா தண்ணி இங்க வரும், இங்க வரும், இங்க வரும், இங்க வரும். இது வரைக்கும் ஓரளவுக்கு போக முடியாது. ஓரளவுக்கு மார்பு பகுதி வரைக்கும் நம்ம நிக்கலாம் பார்த்துங்களேன். அதுக்கு மேல போனா ஆழம் வந்துட்டா என்ன என்ன செய்யணும்? நாம நீச்சல் அடிச்சாதான் அங்க நிக்க முடியும். நீச்சல் தெரியவில்லை என்று சொன்னால் யாராலுமே ஆழத்துக்கு போக முடியாது. அன்பானவர்களே, ஆவிக்குரிய ஜீவியமும் அப்படிதான் ஆழமானது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொன்னார், ஆழத்துல போய் போடுப்பா அப்படின்னு சொன்ன அந்த அடையாளம் என்பது தேவனுடைய பிள்ளைங்க ஒரு பறக்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்வாங்க. ஆழத்துல போனவங்க சொன்னா சும்மா இருந்தாலும் அப்படி முழுங்கிடுவாங்க, தண்ணிக்குள்ள போயிடுவாங்க. அது வந்து பறக்கிற ஒரு அனுபவம். கையும் காலையும் அடிச்சாதான் எப்படி பறவை ரக்கையை விரிச்சு அடிக்கும் போது உயர பறக்குதோ அது போல நாம தண்ணியில இருக்கும்போது கையும் காலையும் நம்ம ஆட்டினாதான் மேலே நிற்போம், இல்லைன்னா கீழே முழுகிடுவோம். சத்தியத்தை கேட்கிற அன்பான சகோதரி சகோதரியே, மேற்பரப்பான விசுவாசம் போதாது, ஆழமான அனுபவம் நமக்கு தேவை என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறாங்க. அந்த ஆழமான அனுபவம் ஜெபத்துல கிடைக்கும், வேத வாசிப்புல நமக்கு கிடைக்கும், தேவனை ஆராதிக்கிற அந்த உறவுல நமக்கு கிடைக்கும் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. அன்பானவர்களே, ஆழம் ஆழத்தை பார்த்து கூப்பிடுது. சங்கீதம் 42ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் நம்ம படிக்க முடியும். ஆழம் என்ன பண்ணுது? ஆழத்தை பார்த்து கூப்பிடுதான். இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான சகோதரி சகோதரி, ஆண்டவர் அழைக்கிற நம்ம எல்லாரையும் ஆழத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறார். எல்லாரும் மேற்பரப்புல நாம நிக்கலாம், நடக்கலாம், எல்லாம் செய்யலாம், கொஞ்சம் ஆழத்துக்கு வாங்க, நானும் உங்க கூட வரேன்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கிறாரு. ஆழத்தில் வலை போடுவது மேலோட்டமான விசுவாசத்திலிருந்து ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்திற்கு நம்மை அழைக்கிறது.
கிறிஸ்துவோடு ஆழமான ஜெபமும் வார்த்தையில் தியானமும் இல்லாமல் கிறிஸ்துவ வாழ்க்கை வெறுமையாகவே இருக்கும். ஆழமான ஜெபம் இல்லாம, ஆழமான வேத வாசிப்பு இல்லாம நம்ம கிறிஸ்துவோடு இருக்கிறேன்னு சொன்னா அது வெறுமையாக தான் இருக்கும். பிரியமானவர்களே, ஆழத்தில் போடுமாறு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். மூன்று விஷயம் படிச்சிருக்கோம். ஒன்று, பேதுரு தன் நிலைமையை உணர்கிறான். இரண்டாவது, ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறான். மூன்றாவது, ஆண்டவர் எங்க போய் செய்ய சொன்னாரோ அங்க போய் அவன் கீழ்ப்படுறான். அந்த இடத்துக்கு சென்று என்ன செய்யறான்னு சொன்னா கீழ்ப்படுகிறான், ஆழத்துக்கு போறான். நான்காவது என்னன்னு சொன்னா, இந்த அத்தனை காரியத்தையும் அவன் சும்மா ஏதோ ஏனோதானமாக செய்யவில்லை, விசுவாசத்தோடு அவன் செய்கிறான். வசனம் 6ஆம் வசனம் பாருங்களேன்.
அந்தபடியே அவர்கள் செய்து,
அந்தபடியே அவர்கள் செய்து, சும்மா சாதாரணமான விஷயம் அல்ல வலையை போடுவது. பேதுருக்கு தெரியும், எத்தனையோ முறை வலை போட்டிருக்கிறான், மீன் ஒண்ணுமே கிடைக்கல. இந்த முறையும் போட்டா அப்படியே வந்துருமான்னு சொல்லி அப்படி போடல. இந்த முறை ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் போட போறேன், அது கிடைக்கும் என்ற அந்த விசுவாசத்துல வலையை போட்டாங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான சகோதரி சகோதரி, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பேதுருவை போல விசுவாசத்தோடு வலையை போடுகிற அனுபவம் நமக்கு வேண்டும். பேதுருவுக்கு நைட்டெல்லாம் மீன் பிடிச்சி உற்சாகமா இருந்திருக்குமா, சோர்வா இருந்திருக்குமா? சோர்ந்து போயிருப்பான்லங்க, களைச்சி போயிருக்கிறான். நைட்டு ஃபுல்லாக கண் விழிப்பு, கை கால்கள் எல்லாம் அசதியாக அவனுக்கு இருந்திருக்கும். வலைய வார அலசிட்டான், சுத்தம் பண்ணிட்டான், வீட்டுக்கு போகலான்னு செய்யும் சமயத்தில் மறுபடியும் வலையை வந்து அழுக்காக்க சொல்றாருன்னு சொல்லி ஒருவேளை அவன் மனசுக்குள்ள ஓடி இருக்கலாம். பிரியமாவங்களே, அவன் இவ்வளோ சோர்வாக இருந்த போதிலும் செயல் மூலமாக தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துறான். ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் போட போறேன் அப்படின்ற விசுவாசத்தை வெளிப்படுத்துறான். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கூட ஜெபித்து விட்டு காத்திருப்பது மட்டும் போதாது. நீங்க நிறைய பேர் நம்ம எல்லாரும் ஜெபம் பண்றோம், காத்துட்டு இருக்கிறோம், ஆண்டவர் பார்த்துப்பாரு, ஆண்டவர் பார்த்துப்பான்னு சொல்லி. பிரியமாவளே, நாம ஜெபிக்கிற அந்த காரியத்தை விசுவாசத்தின் மூலமாக நாம செயல்படுத்த வேண்டும். அப்பதான் ஆண்டவரால் பெரிய காரியம் நம்ம பார்க்க முடியும், செய்யறத பார்க்க முடியும். இல்லை என்று சொன்னால் தேவன் பார்த்துப்பாங்க, தேவன் பார்த்துப்பாங்க நிச்சயமாக. ஆனால் நாம செயல்படுத்த வேண்டிய சில விஷயங்களை தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாங்க என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. விசுவாசம் இல்லாத கிரியை செத்தது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று சொல்லி யாக்கோபு 2:26 தேவன் பேசுறாங்க. இப்போ விசுவாசம் பேதுருவுக்கு இருந்துச்சு, சரிங்களா? எழுதுறாங்க, என்ன எழுதுறான்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ண தொடங்கின பொழுது மனுஷங்கள்லாம் வந்தாங்களோ இல்லையோ, நிறைய பேர் மீனெல்லாம் கிட்ட வந்து நெருங்கி வந்துருச்சான் இயேசுவின் பிரசங்கத்தை கேட்பதற்கு. ஆண்டவர் வலையை போடுன்னு சொன்ன மாத்திரத்துல ஒருத்தர் எழுதுறாரு, அந்த மீனெல்லாம் அந்த வலையில நான் போய் விழணும், நான் போய் மாட்டிக்கணும்னு சொல்லி எல்லா மீனும் துடிச்சிச்சான். கீழ்ப்படிதல். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட தேவனுக்காக நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நமக்காக பெரிய பெரிய காரியங்களை செய்கிறாங்க. சரி, நான்கு விஷயம் படிச்சோம். ஒன்று, பேதுரு தன் நிலைமையை உணர்றான், சரிங்களா, பலவீனத்தை உணர்றான். இரண்டாவது, பேதுரு ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறான். மூன்றாவது, பேதுரு ஆண்டவர் எங்க போய் கீழ்ப்படிய சொன்னாரோ அந்த இடத்துக்கு போயிட்டு கீழ்ப்படுகிறான், ஆழத்துக்கு போறான். நான்காவது, இத்தனை காரியத்தையும் பேதுரு விசுவாசத்தோடு செய்கிறான். தேவன் மட்டுமே எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பது சொல்லி விசுவாசத்தோடு செய்கிறான். இப்படி செஞ்சதுனால என்ன நடந்துச்சு? வசனம் 6ஆம் வசனம் மறுபடியும் படிப்போம்.
ஐந்தாம் அதிகாரம் 6ஆம் வசனம், ஐந்தாவது கருத்து.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
அந்தபடியே அவர்கள் செய்து அவர்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தாங்க. வலையே கிழிந்து போயிடும் போல இருக்குதே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. இழுக்க முடியல, அவ்வளோ மீன் மாட்டிச்சு. பேதுரு வாழ்க்கையில இவ்வளோ பெரிய மீன்கள் எல்லாம் அவன் பிடிச்சதே கிடையாது. பிடிப்பான், ஏதோ கொஞ்சம் பிடிச்சிருப்பான். அந்த நாள் அவன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தது. அடுத்த வசனம் பாருங்க, வசனம் 7.
அப்பொழுது மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள்.
அப்பொழுது மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு செய்கை எல்லாம் செய்கை காட்டுறாங்க. பேச முடியல, பிரமிச்சு போயிட்டாங்க. வாங்க வாங்கன்னு சொல்றாங்க. எல்லாரும் அவங்களாம் வந்து, அவங்க வந்து இரண்டு படகுகளும் நிரப்பினார்கள்.
அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். அமிழத்தக்கதாக.
முழுவதுமாக நிரம்பிச்சு. ரெண்டு படகு நிறைய என்ன வந்துச்சுங்க இப்போ? மீன். இயேசு கிறிஸ்து 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து ரெண்டு படகை பார்த்தாரு, வெறுமையாய் பார்த்தாரு. வெறுமையாக ஆண்டவர் பார்த்த அந்த படகை ஆண்டவர் ரெண்டு படகு நிறைய மீன்களால் நிரப்பிட்டார். பேதுரு மனசு வெறுமையாக இருந்துச்சு, ஐயோ மீன் இல்லையேன்னு சொல்லி ஆண்டவர் அவன் மனசையும் திருப்தி ஆக்கிட்டார். அவனை நம்பி வந்த மற்ற கூட்டாளிங்க வாழ்க்கையில கூட என்னடா பேதுரு நம்பி இப்படி போயிட்டுமேன்னு சொல்லி அவன் நினைச்ச அந்த வாழ்க்கையை கர்த்தர் மாத்திட்டார். ஒரு நிமிஷத்துல ஆண்டவரால் பெரிய அற்புதங்களை செய்ய முடியும். பிரியமானவர்களே, பேதுருவின் படகு நிரம்பியது. அருகில் உள்ளவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. எவ்வளவு ஆச்சரியமானது! தேவன் நம் வாழ்வை ஆசீர்வதிக்கும் போது அது பிறருக்கும் ஆசீர்வாதமாக மாறும் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். படகு நிரம்பியது, மற்றவனுடைய படகுகளும் ஆசீர்வதிக்கப்பட்டன என்பதை நாம் பார்க்கிறோம். தேவன் நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிக அதிகமாய் செய்கிறவர் நம்முடைய பரலோகத்தின் தேவன் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. தேவனுடைய ஆசீர்வாதம் தனிப்பட்ட வரம்புக்குள் மட்டும் இல்லாமல் பிறருக்கும் என்ன செய்ததுன்னா அது பரவுகிறது. தேவன் இந்த ஆசீர்வாதத்தை பலருக்கும் கொடுக்க ஆசைப்படுறான். கிறிஸ்து படகில் இருக்கும்போது தோல்வி இருக்காது. ஆண்டவர் நம் அருகில் இருப்பார் என்று சொன்னால், படகில் இருப்பான்னு சொன்னால் நமக்கு தோல்வியே கிடையாது. அவருடைய சேவையில் கீழ்ப்படிதல் அற்புதமான பலனை நமக்கு தந்துவிடும் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அன்பானவர்களே, வெறுமையான படகு அங்கே ஆண்டவர் பார்த்தார் பார்த்தீங்கன்னா அது வெறுமை கிடையாது. இப்போ அது நிரம்பிடுச்சு. பேதுருவை பார்த்து பேசினாரு, பேதுருக்கு ஆசீர்வாதம். பேதுரு நம்பி வந்த அந்த கூட்டாளிகளுக்கும் ஆசீர்வாதம். இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில கூட தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறாங்க. பேதுரு பிரமிச்சு நிற்கிறான், அவருடைய கூட்டாளிகளாம் பிரமிச்சு நிற்கிறாங்க. வசனம் 9ஆம் வசனம் பாருங்களேன்.
அவர்கள் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம்
அவர்கள் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவர்களும் அவனுக்கும் அவனோடு கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்பு உண்டானபடினாலே அப்படி சொன்னா.
அவனுக்கும் அவனோட கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்புண்டானபடியினால் அப்படி சொன்னான்.
பேதுரு என்ன சொன்னா, நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு நீங்க போயிடுங்க அப்படின்னு சொன்னா. ஏன் சொன்னா அப்படின்னு சொன்னா, பிரமிப்பு உண்டான ஒரு அதிசயம் அங்கே நடந்தது. அவன் வாழ்க்கையில இதுவரைக்கும் பிடித்திராத அந்த வலையில மாட்டாத மீனெல்லாம் மாட்டுச்சு. ரெண்டு படகு, ஒரு படகு நிரம்பதே பெரிய பிரச்சனை பேதுருவுக்கு. இப்ப ரெண்டு படகு நிரம்ப அவன் மீனை பிடிச்சிட்டான். தேவன் பெரிய அற்புதம் செஞ்சதுனால நான் பாவியான மனுஷன் என்று சொல்லி அவன் ஒத்துக்கிட்டான்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் அவனை பார்த்து 10ஆம் வசனத்துல பேசுறாங்க.
சீமோனுக்கு கூட்டாளிகளான செபதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அந்தபடியே பிரமித்தார்கள்.
அந்தபடியே பிரமித்தார்கள்.
அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடி.
இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, சரி, மீனை பிடிக்கிறவனாக இருந்த இது வரைக்கும் இனிமேல் நீ மனுஷனை பிடிக்கிறவனாக இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் அவன் வாழ்க்கையை மாற்றினார். நம்முடைய வாழ்க்கை இந்த சம்பவத்தை போல ஒருவேளை இருக்கலாம். பேதுருவை போல என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, இது வரைக்கும் என் வாழ்ந்த வாழ்க்கை இவ்வளோ வெறுமையாக கடந்து வந்து விட்டதே, என் வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதத்தை நான் பார்க்கவில்லையேன்னு சொல்லி நாம கலங்கி கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, நம்முடைய பலத்தால் ஒண்ணுமே முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, தேவனால் மட்டுமே எல்லாம் கூடும் என்று அவருக்கு நாம கீழ்ப்படியும் பொழுது, அவர் எங்கே இருந்து செயல்பட சொல்றாரோ அங்கே நாம் சென்று நாம கீழ்ப்படியும் பொழுது, ஆண்டவர் வார்த்தைக்கு நம்ம விசுவாசத்தை வெளிப்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வெறுமையும் தேவன் மாற்றுவாங்க. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பலவீனத்தையும் ஆண்டவருடைய கரத்துல நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் பெரிய காரியம் செய்வாங்க. பேதுரு எப்படி அவனுடைய வலைய கிறிஸ்துவின் கரத்துல கொடுத்தா போல இருக்குது, நீங்க பாத்துங்க ஆண்டவர்னு சொல்லி கொடுத்துட்டான். ஆண்டவர் அவனை ஃபுல்லா இயக்கினாரு, அற்புதம் நடந்துச்சு. அதே போல நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வெறுமையான வலைகளை ஆண்டவன் கரங்களில் ஒப்படைக்க நம்ம தயாராக இருந்தால் ஆண்டவர் நமக்காக பெரிய காரியம் செய்வாங்க. அப்படிப்பட்ட கிருபையை தேவன் தருவாராக. பேதுரு அற்புதத்தை பார்த்தான், அதிசயத்தை பார்த்தான். சரிங்களா? இன்னைக்கு அற்புதத்தை பார்த்தோன்னே எல்லாருக்கும் பெருமை வருது இல்லைங்க. பேதுருடைய வாழ்க்கையில பெருமைலாம் வரல, நான் பாவியான மனுஷன் சொல்லி தன்னை தாழ்த்திக்கிட்டான். சரிங்களா? அற்புதத்தை பார்த்தோன்னே அற்புதத்தை கொண்டு போயிட்டு வீட்டுக்கு தரணும்னு சொல்லி எல்லாம் நினைப்பாங்க. பேதுரு அப்படிலாம் இல்லைங்க. பேதுரு அந்த படகை அப்படியே அந்த கடலோரத்தில் விட்டுட்டு இயேசு பின்னால் போக ஆரம்பிச்சிட்டான். அப்படிப்பட்ட ஆண்டவரை பின்னால் நாம் சென்றால் ஆண்டவர் மேலான அற்புதங்களை நமக்காக செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபை தேவன் தருவாராக. ஆமென்.